Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Bakthi Glitzஐ பொறுத்த வரைக்கும் எத்தனையோ ஆன்மீகம் சார்ந்த உங்கள் நலன் பொருட்டு நல்ல விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் ஒரு விரும்புகிறோங்க, விரும்புறது தொழிலாக இருக்கலாம், அத்தனைக்கும் ஆசைப்படு, அது நியாயமாக இருந்தால் விதி நமக்கு நல்ல ஒரு நிலையை தருமானால் அதை நாம் அடைந்து விடலாம். விதி வலியதாக இருந்து விட்டால் கூட எத்தனையோ நம்முடைய ஆசைகளை எல்லாம் ஒரு வண்டி வாகனம் வாங்குறாங்க, ஒரு நல்ல திருமண யோகம் அமைதான்னு பார்க்கணும். நாம் நினைத்து எல்லாமே நாம் கிடைத்து விடுமா? அது கிடைப்பது என்பதெல்லாம் நம்முடைய கர்மாவை சார்ந்து இருக்கலாம். அந்த வகையில் நாம் விரும்பிய ஒரு பெண்ணோ ஆணோ அவர்களை அடைவதற்கு, நாம் விரும்பிய ஒரு பொருளை அடைவதற்கு, நாம் விரும்பிய ஒரு மனை வீடு அதை அடைவதற்கு, நாம் விரும்பிய ஏதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விருப்பம் இல்லாத வாழ்வு எதுங்க வாழ்க்கையில்? இப்படியெல்லாம் எனக்கு அமைய வேண்டும் என்று ஆசைப்படுவதல்லவா? அத்தனைக்கும் ஆசைப்படு என்று தானே நாம் நினைக்கின்றோம். அதில் ஒரு நியாயமும் தர்மமும் வேண்டுமானால் நான் விரும்பியதை அடைய வேண்டுமானால், உதாரணமாக ஒரு திருமண, காதல் திருமணமா, இல்லை பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா, இல்லை ஒரு நல்ல ஒரு வீடா, இல்லை ஒரு நல்ல வண்டி வாகனமா, இல்லை ஒரு நல்ல தொழிலா, அது நமக்கு அமைய வேண்டுமானால் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், 1000 பரிகாரங்களை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். இப்போ சூரியன் இருக்க அதனுடைய வெண்மை, அதனுடைய வெப்பத்தை நம்மால் தாங்க முடியாது. அதனால காலில் நம்ம செருப்பு போட்டுக்கிறோம். கடுமையான மழை, அந்த மழையிலிருந்து தடுத்து தற்காத்துக் கொள்வதற்காக கொடை வச்சுக்கிறோம். ஏன்னா நமக்கு அந்த காரியத்தை நாம் அடைந்தே தீர வேண்டும், அதை நாம் நெருங்கி தீர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது அருகில் உள்ள மகா கணபதியினுடைய ஆலயம் சென்று அந்த மகா கணபதிக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செய்துவிட்டு உங்கள் பெயருக்கு உங்களுடைய நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்துவிட்டு நீங்கள் எதை அடைய வேண்டுமோ அது நியாயமான தர்மமான முறையில் இருக்குமானால் 5 உரிமட்டைன்னு சொல்லுவாங்க, ஹோமத்துக்கெல்லாம் போடுவாங்க. மட்டையோடு கூடிய தேங்காயை சணல்ல கோர்த்து 5 மட்டை தேங்காயை மகா கணபதிக்கு அணிவிப்பீர்களானால் அற்புதமாக நீங்கள் நினைத்த காரியங்கள், நீங்கள் விரும்பியது அதை அடைவது மிக எளிதில் அடைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும்.